தொழில் செய்யும் இடத்தில் குடித்து விட்டு வராதே என்று தேங்காய் சீனிவாசனிடம் கூறிய எம்ஜிஆர். வாகினி ஸ்டுடியோவிற்கு படப்பிடிப்பிற்கு வந்த எம்ஜிஆர் குடித்துவிட்டு வந்த தேங்காய் சீனிவாசனிடம், தொழில் செய்யும் இடம் கோயில் மாதிரி, குடித்து விட்டு வரலாமா என்று சொன்னார். சக நடிகரையும் மது அருந்தாதே என்று அன்புடன் கூறிய எம்ஜிஆரை நாம் பாராட்டத்தான் வேண்டும். பத்திரிகைகளில் வந்த செய்தியை நீங்களும் கேட்டு உங்கள் நண்பர்களையும் மதுப்பழக்கத்திற்கு அடிமையாகாமல் இருக்க வழிகாட்டுங்கள். அந்த காலத்து திரை நடிகர்களின் நகைச்சுவை என்பது சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற்போல் இருக்கும். ஷார்ட் என்பது மட்டுமில்லை, அதையும் கடந்திருந்தது என்பதற்கு பல உதாரண சம்பவங்களை சொல்லலாம். மக்கள் திலகத்திற்கு திரைத்துறையில் உதவியாளராக இருந்த எம்ஜிஆர் பிக்சர்ஸ் ரவீந்தர் நினைவு கூர்ந்த இந்த சம்பவம் சுவாரஸ்யமானது. வாகினி ஸ்டுடியோவில் தேங்காய் சீனிவாசனை வைத்து அதிர்ஷ்டம் அழைக்கிறது என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பை எடுத்து கொண்டிருந்தார் சேலம் கண்ணன். அவர் மக்கள் திலகத்தை வைத்து காரோட்டி கண்ணன் போன்ற படங்களை எடுத்தவர். எதேச்சையாக மக்கள் திலகமும் வாகினி ஸ்டுடியோவில் வேறு ஒரு படத்திற்கு படப்பிடிப்புக்கு வர அவரை அதிர்ஷ்டம் அழைக்கிறது படப்பிடிப்பு தளத்திற்கு அழைத்து வந்தார் கண்ணன். அப்பொழுது மது அருந்தியபடி படப்பிடிப்புக்கு வரும் வழக்கத்தை கொண்டிருந்த தேங்காய் சீனிவாசன் அன்றும் குடித்துவிட்டே செட்டுக்கு வந்திருந்தார். தனது இரண்டாவது மனைவி திலகத்தையும் அழைத்து வந்திருந்தார். மக்கள் திலகம் வந்திருக்கும் செய்தி கேட்ட தேங்காய் சீனிவாசன் செட்டில் மறைவிடமாகச் சென்று ஒளிந்து கொள்ள இடமின்றி தடுமாறி வலவலத்து போனார். மக்கள் திலகம் தேங்காயை கூப்பிட்டு, ஏன் சீனு, இதை ஏன் தலைமேலே ஏற்றி வச்சிருக்கிறே, இதை விட்டு தொலையேன் என்றார். உடனே தேங்காய் மக்கள் திலகத்தின் காலில் விழுந்து, விட முடியலையே அண்ணே, ஏதோ தொட்டுட்டேன், மன்னிச்சுடுங்க என்றார். நினைச்சால் விட்டுவிடலாம், முடியாதது ஒன்றுமில்லை என்று மக்கள் திலகம் சொல்ல, முடியாது தெய்வமே, நான் தாலி கட்டிவிட்டேன் என்றார் தேங்காய். இதை கேட்டு கலகலவென சிரித்து விட்ட மக்கள் திலகம், அடப்பாவி, நான் குடியைச் சொன்னா நீ மனைவியைச் சொல்றதா நினைச்சிட்டியா என்று கூறியபடி தேங்காய் சீனிவாசனை தனியே அழைத்து, சீனு, நீ ரொம்ப நல்லவன், ஆனால் நீ இதிலே கெட்டவனா தெரிகிறே, இதில் தொழில் செய்கிற கோயில் மாதிரி, குடிச்சிட்டு வரலாமா என்று சொல்ல அங்கிருந்து கிளம்பினார் தேங்காய் சீனிவாசன். நல்ல விஷயங்களையும் நகைச்சுவையையும் எப்படி கலந்து நிஜ வாழ்விலும் வாழ்ந்தார்கள் பாருங்கள். அந்த மகான்கள் எங்கே? இப்பொழுது எல்லா படத்திலும் ஒரு டாஸ்மாக் காட்சியை வைத்து அலம்பல் செய்கிறார்கள். இதை கேட்கும் நமது நண்பர்களும் உங்கள் நண்பர்களையும் மதுப்பழக்கத்திற்கு அடிமையாகாமல் இருக்க வழிகாட்டுங்கள். நன்றி, வணக்கம்.